தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை கல்வி ஆண்டில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு மார்ச் முதல் ஏப்ரல் வரை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை முழு ஆண்டு தேர்வு அல்லது மூன்றாம் பருவத் தேர்வு ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ளது. அனைத்து வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முடிவடைந்து நீண்ட கோடை விடுமுறை விடுக்கப்பட உள்ளது. கோடை விடுமுறைகளுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்லவும் சுற்றுலா இடங்களுக்கு செல்லவும் பெற்றோர்கள் தயாராகி வருகின்றனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை கல்வி ஆண்டு இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளது. பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் தொடங்கி ஏப்ரல் வரை நடைபெறுகிறது. இதில் பன்னிரண்டு மற்றும் பதினோராம் வகுப்பிற்கு ஏற்கனவே தேர்வு தொடங்கிவிட்டது. இந்நிலையில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முழு ஆண்டு தேர்வு மூன்றாம் பருவத் தேர்வு நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் எப்போது முழு ஆண்டு தேர்வு தொடங்கும், முடிவடையும் நாள் மற்றும் கோடை விடுமுறை எத்தனை நாட்கள் என்பதை பள்ளிக் கல்வித்துறையின் நாட்காட்டியின் அடிப்படையில் இந்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் மூன்றாம் தேதி பொதுத் தேர்வு தொடங்கியது. இத்தேர்வு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறும். பதினோராம் வகுப்பிற்கு மார்ச் ஐந்தாம் தேதி தேர்வு தொடங்கியது. இத்தேர்வு மார்ச் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறும். இதேபோன்று.